யாரங்கே அண்ணா வடிவேல் குமாரா, நீ மனதில் நினைத்த வரங்களை தருவாய். அண்ணா ஏப்பா கணக்குடவல்லி மகிழ கந்தனமாய் ஏறு முருகாமையில் ஏறு முருகாசன் முகாம். யாரங்கே அண்ணா, நான் யாருன்னு தெரியவில்லை உனக்கு.
ஆ ஏப்பா யார் புதுசாக இருக்குது? புதுசாக இருக்குது தெரியலையே.
நல்லா உத்துப்பாரு,
ஆ எங்கே பார்த்த மாதிரி தான் இருக்குது.
எங்க பார்த்துருக்கிற?
எங்கே எங்கே நான் அடிக்கடி ஞாபகம் மறதிப்பா, மறந்துடுது.
ஞாபகம் மறதி. செம்பனூர் குலத்திலே பிறந்துட்ட.
ஆ செம்படர் குளம்.
எப்படி செம்பனூர் குலத்திலே பிறந்துட்ட.
ஆ ஆ
என்னுடைய பெயரோ பாலனாகப்பட்ட சிகாமணியோ என்னுடைய பெயர்.
சிகாமணிக்கு சிகாமணிக்கு சிகாமணிக்கு. ஓ, இந்த குப்பத்தில் வசிக்கக்கூடிய செ செம்படர் குளமா?
செம்பனூர் குலத்திலே குப்பத்திலே வசித்து ஆடு மாடு மேய்த்து வரக்கூடிய என்னுடைய பெயர் சிகாமணி.
சரி, உங்க அப்பா அம்மா யாரு?
தாயார் தந்தையார் யார்?
ஆ
பத்து மாதம் தாச்சு மந்தி தாச்சு மந்தி கட்டதாரு அண்ணா யாரா தெய்வ என்ன தோளால அண்ணா தொட்டில் கட்டி என்னை பெற்று வளர்த்ததொரு அண்ணா.
ஆ
பத்து மாதம் முன்னூறு நாட்கள் மூவாயிரம் தசமி நாடுகள் அங்கத்திலே சுமந்து பெற்ற தாய் யாரோ பத்தினி தன்மையிலே சிறந்த தெய்வ பத்தினி.
ஆ ஓ, தெய்வ பத்தினி.
ஆமா.
சரி.
தந்தையார் அப்பண்ட சுவாமி.
ஆ ஓஹோ, நீங்கள் செம்படம் வரணுமா?
ஆமா.
சரி சரி.
செம்பட இடத்திலே ஆடு மாடு மேய்க்கக்கூடிய என்னுடைய பெயரோ சிகாமணி என்று சொல்வார்கள்.
ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும் நீ வந்த விஷயம் என்ன?
ஓய், ஒன்றும் விஷயம் இல்லை. அம்மா அப்பா காணோம் தொலைவிட்டு இருந்தாங்க.
வா போலாம்.
ஆ
மறுபடி
மகனே காமணி,
அம்மா,
மகனே,
இருந்தாலும் தங்களுடைய பாதார வந்த கவனத்துக்கு ஆதாரமாக மகனாகப்பட்ட சிகாமணி பதத்திற்கு வணக்கம்.
ஆ ஆகட்டும் ஆகட்டும், நலமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
என்னை அழைத்த விஷயம் என்னப்பா?
இருந்தாலும் இப்பொழுது தாய் தந்தை இப்பொழுது பத்து மாதம் சுமந்து உன்னை தவமா தவம் இருந்து நாங்கள் உங்களை பெற்று எடுத்திருக்கிறோம்.
ஆமா, வெட்டெடுத்திருக்கிறீர்கள்.
ஆமா, சரி, நீ சிறுஞ்சிறு பாலனா இருக்கிறாய்.
சரி.
நீயும் அதாவது நீயும் உன் தாயார் இருவரும் இங்கே இருங்கள். நான் இவர் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய அவங்களோட ஏதோ ஒரு வேலை கிடைத்தால் அந்த வேலைக்கு சென்று உங்களை இருவரை நான் காப்பாற்றுகிறேன்.
அப்பா, தங்களுக்கோ வயதாகிவிட்டது.
ஆ ஆ
நான் சின்னஞ்சிறு பாலகனாக இருக்கிறேன்.
ஆ
நான் சென்று இந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடத்திலே நானும் சென்று ஆடு மாடு மேய்த்து வருகிறேன்.
ஆ ஓஹோ, ஓ, இத்தனை நாள் சின்ன சின்ன பையனாக இருந்த எனக்கும் விவரம் தெரிகிற அளவுக்கு ஆயிட்ட.
நீங்க வீட்டிலே இருங்க, அப்ப உங்களுக்கு தேவையானதை நான் கொண்டு வருகிறேன். ஆமா ஆமா.
அப்படியா?
ம், போய் வரட்டுமா?
ஆகட்டும் பாப்பா, மகராசனாக போய் வா.
ஆகட்டும், போய் வருகிறேன். யாரங்கே அண்ணா, ஆடு மாடு மேய்க்கக்கூடிய.
ஏன் சிகாமணி? இப்ப நேரமாகுதுல்ல, ஆடு மாடுப்பா வாயில ஜீவன்.
ஆமா ஆமா, நான் கையில தடி வச்சிருக்கேன். உனக்கு கையில தடி எடு பார்க்கலாம், எடு.
என் கையில தடி இருக்குது.
புறப்படு புறப்படு பார்க்கலாம். ஆடு மாடு மேய்.
சிகாமணி, சிகாமணி,
வாங்க வாங்க, ஏறுவான் பாணியாவது.
ஏ தம்பி, பலே பலே பலே.
டேய் அண்ணா,
So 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 ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இடைகள்.
ஏய், இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
ஏ டேய் வாடா. இவனை பார்த்தா நம்ம அண்ணன் மூஞ்சி மாதிரியே தெரியுதே.
ம், அதேதான் அதேதான் அதேதான்.
ஆ அதே தானா? என்ன ஆச்சரியமா இருக்கிறது.
இரு இரு இரு.
ஏய் ஏய் சின்ன பையா, யாரா நீ?
ஆ, நான் யாருன்னு தெரியவில்லையா?
யாரு?
செம்பட குலத்திலே பிறந்த அப்பண்ண சாமிக்கும் தெய்வ பத்திரிக்கை பிறந்தவன் நான்.
ஆ ஆ
என் பேர் சிகாமணி.
சிகாமணியா?
சிகாமணி.
பாடுபட்ட சம்பாரிச்சு பணம் போச்சே பணம் போச்சே.
பணம் போச்சே பணம் போச்சே பணம் போச்சே பணம். ஏய்
ஏண்டா பங்கு மூலா போகக்கூடாது போடக்கூடாதுன்னு சொல்லிதான் அவங்க அம்மா கர்ப்பிணியா இருக்கும்போது கல்லெடுத்து குத்துறமே.
ஏண்டா ரெண்டு பங்கா பண்ணோம். யாரு போறது பாப்பா?
இவன் எப்படி பிறந்திருப்பான்? டேய், இதற்கு ஒரு வழி இருக்குது.
என்ன வழி?
இவனே கொன்னுடலாம்,
இவனையும் கொண்டு விடலாம்.
இவனே கொன்னுடலாம்.
பின்னாடி வந்து பிரச்சனை பண்ணுவான்.
ஆ ஆமா.
விட்டு விட்டோம்னா மறுபடியும் அவங்க அப்பா பங்கு கேட்டு வந்து விடுவான்.
அதனால என்ன சொல்றேன்னா, நான் சோறு கொடுக்குற மாதிரி சோறு அவனுக்கு கொடுக்குறேன்.
ஏ சரி.
ஏன்னா சின்ன பையன், நான் நிச்சயமாக அவன் கேட்பான்.
ஏ ஆமா.
நான் சோறு கொடுக்குற மாதிரி சோறு தர்றேன், நீ என்ன பண்ற, பின்னாடி கத்தி எடுத்துட்டு வந்து அவனை துண்டு துண்டா துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டிடு,
ஏ ஏ ஓ, சாப்பிட்றதுக்கு இப்படி குமியும் போது வாங்கி ஒரே விட்டு தலையில வாடா போலாம்.
துண்டு துண்டா வெட்டிடு, அப்புறம் பேசிக்கலாம். டேய் கண்ணு,
சாப்பாடு எடுத்து வை.
ஆ ஆ
தம்பி, உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆமா,
நாங்க சாப்பிட்றது உண்மையாக இருந்தா ஏதாவது ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்துதான் நாங்க சாப்பிடுவோம்.
ஓஹோ, சரி.
அதனால பாருங்க, சாப்பாடு இருக்குது, நாங்க சாப்பாடு தர்றோம், கொஞ்சம் சாப்பிடு கண்ணு.
ஆ ஓஹோ. ஆ, எனக்கு அதாவது அன்னையர் வீட்டில் அண்ணன் தண்ணி நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ ஓஹோ
வேண்டாம், எனக்கு சொன்னா கேளுங்க, வேண்டாம்.
அப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
தம்பி, நாங்க வந்து
ஆ
ஆ
யாராவது குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நாங்க சாப்பிடணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கிறது.
ஆ அப்படியா?
ஆமா.
உண்மைதான்.
வியாபாரத்துக்கு வந்துருக்கிறீங்க,
ஆ
ஆமாப்பா.
சாப்பிடக்கூடிய நேரம் இருந்தாலும் இதோ மரத்தடி இருக்கிறது.
ஆ ஆ ஆ அப்படியா?
மரத்தடி நிழலே அமர்ந்து மூவரும் நம்ம சாப்பிடலாம்.
ஆ ஆகட்டும் வா.
ஆ ஆ
ஆ சாப்பிடையா? வா கண்ணு வா.
பாய்
சாப்பிடுறேன்.
பாய்
தம்பி, பரிதமா பரிதாபமா இருக்கிற, அதனால உனக்கு சாப்பாடு தர்றேன், சாப்பிடுவில்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும், கொண்டாங்க.
ஏ பெரியவனே,
அடியில் போட்டு உட்கார
சாப்பாடு கொடுத்துட்டு தான் கொண்டா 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 கொண்டா.
ஏ ஒரு புடவை போட்டு மூடுங்க.
தம்பி இந்தப்பா சாப்பாடு தர்றேன், இந்தப்பா சாப்பிடு.
ஏ புடவர்றா.
ஏய் ஆ இந்தப்பா சாப்பிடு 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 சாப்பிடு.
ஆ சாப்பிடு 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 சாப்பிடு. ஐயோ
ஏய்
டேய், இப்பதான்டா எனக்கு மனசே நிறைஞ்சிருக்குது.
இந்த குழந்தைய துண்டு துண்டா துண்டு துண்டா வெட்டி ஒரு சாக்கு பையில ஒரு போட்டு மூட்டையை கட்டி வேப்ப மரத்து மேல கட்டி வச்சிடலாம்.
ம் ஆ ஒரு மூட்டையா கட்டி இருக்குது பாரு இந்த வேப்ப மரம். ஆலமரத்துல யாருக்கு தெரியாம மேல கட்டணும்னா யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது.
யாருக்குமே தெரியாது. ஆ முடியாது முடியாது.
கட்டுற சீக்கிரமா.
போ வைடா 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 வைடா. ஏ சொத்து பங்கு ரெண்டு பங்கு ரெண்டு.
ரெண்டு பங்கு ரெண்டு ரெண்டு.
நந்திவாகனா, இதோ இந்த உலகமெல்லாம் படியளந்து இதோ கைலங்கிரிக்கு போகலாம் என்று போகும் தருவாயிலே இதோ இந்த ஓட்ட பிள்ளையார் இந்த மேடு இருக்கிறது பார்த்தியா, அதுகிட்ட வந்தோடனே எனக்கு ஆயாசமாக இருக்கிறது.
சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆமா சரி.
அதனாலே இப்பொழுது கொஞ்சம் சிறிது நேரம் இந்த ஓட்ட பிள்ளையார் கோயிலில் உட்காந்துட்டு மரத்தடி நிழலில் உட்காந்துட்டு பிறகு மீண்டும் கைலங்கிரிக்கு போகலாம்.
ஆ ஆ ஆ ஓ சரி, இலைப்பாரிட்டு போலாங்கிறீங்க.
ஆமா போகலாமா?
சரி சாமி. ஆ
ஏய் நந்திவாகனா, மழை ஏதாவது வருதா?
ஓய் என்னங்க? இல்லையே, பளிச்சுன்னு இருக்குது.
மழை வரலையா? என்னடா மழை வரல, ஆனா மேல என்னமோ சொட்டு சொட்டா ஒழுகுது.
அது மட்டும் இல்லைங்க,
என்ன சிவப்பு சிவப்பா இருக்குது?
மரத்து மேல இருந்து தான் விழுகுது.
அதே ஏதோ மூட்டையாக இருக்கு. இறக்கு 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 இறக்கு, என்னன்னு பாரு. என்னடா ஒரு ஆச்சரியம் இந்த உலகிலே இப்படியெல்லாம் அதரும் நடக்குமா?
ஆ என்னங்க?
ஏண்டா ஒரு சின்னஞ்சிறு பாலனை துண்டு துண்டாக வெட்டி மூட்டையாக கட்டி இந்த மரத்தின் மீது கட்டி போட்டு போயிருக்காங்களே.
ஆ ஆ ஆ ஆ அதுதான் பாருங்க, அந்த ரத்தம் தான் விழுந்துருக்குது.
இப்படியாப்பட்ட அநியாயக்காரர்கள் அக்கிரமக்காரர்கள் இந்த நாட்டில் இருக்கலாமா?
ஆ ஆ
இந்த உலகத்தில் தான் இருக்கலாமா?
சரி சாமி, யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ
அதனாலே இந்த சிறுவனை எப்படி வெட்டி கொண்டார்களோ துண்டு துண்டாக, இந்த சிறுவனுக்கு இப்பொழுது நான் உயிர் கொடுத்து, இந்த சிகாமணிக்கு உயிர் கொடுத்து நான் மீண்டும் பழிக்கு பழி வாங்க செய்வார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, இந்த விஷயமெல்லாம் அந்த பையனுக்கு தெரியாது.
ஆமா, இதையெல்லாம் சொல்லி அவனுக்கு இந்த வீரத்தையும் தீரத்தையும் கொடுத்து அந்த சித்தப்பா சித்திமார்களை பலிக்கு பலி வாங்க போறேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஆ அதை செய்யுங்க சாமி, அவங்க பழி வாங்கட்டும்.
ஓம் நமச்சிவாய நமக.
சிகாமணி எழுந்து வா மகனே.
தங்களுடைய திருவடி பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லை மட்டுமே மறிக்கொள்வது பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான வாசனாதிபர்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதங்களை கழுவி பட்டாடையால் துடைத்து பாதார வந்த கமங்களுக்கு ஆதாரமாக பாதத்தை படுகிறேன் சுவாமி.
துடித்து சிகாமணி,
உலகத்தில் ஒப்பற்ற தெய்வம் அல்லவா படியளக்கின்ற சிவபெருமான் என் முன்னே காட்சியளிக்க காரணம் என்ன சுவாமி?
இதோ உன்னுடைய குலதெய்வம் நான். உங்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் தக்க நேரத்திலே நான் வந்து காப்பேன்.
இருந்தாலும் நான் இறப்பதற்கு என்ன காரணம், ஏது காரணம்?
இதோ நீ இறப்பதற்கு வேறு யாரும் காரணம் இல்லையப்பா.
சரி.
இப்படி இப்படி இப்படி.
ஏ சாட்டை திருச்சி கொடுங்கப்பா.
இதோ உன்னுடைய சித்தப்பாமார்கள் இருவர் தான் காரணம்.
ஓஹோ, யார் யார்?
இதோ அப்புசாமி, குப்புசாமி, சுப்புசாமி என்று சொல்லக்கூடிய மூன்று பேர் உடன் பிறந்தவர்கள். இப்படி ஒன்றுமே தெரியாத பிள்ளைகளாக வளர்த்து வாலிபமானார்கள். தக்க வயதில கல்யாணம் செஞ்சு வைக்கலாம்னு சொல்லி உங்க அப்பா கல்யாணம் செஞ்சு வச்சாங்க.
சரி.
கல்யாணம் செஞ்சு சித்திமார்கள் வந்த உடனே என்ன ஆனது தெரியுமா?
என்னானது?
இதோ பங்கும் பகையானது. இந்த பங்குக்காக, சொத்துக்காக, சுகத்திற்காக பகையாக மாறி கடைசியாக உன்னுடைய தாயையும் தந்தையும் கொன்று குவித்தார்கள்.
சரி. கொன்று விட்டார்களா?
ஆமா.
பிறகு
பிறகு இந்த ஈசனுடைய அருளால் உன் தந்தையாருக்கு உயிர் கொடுத்து தாயாருக்கு நல்லதெல்லாம் செய்து உன்னை பிறக்க வைத்தார்கள்.
சரி.
அப்படி பிறக்க வைத்தவுடனே எப்பொழுதுமே இந்த ஓட்டப்பிள்ளையார் கோயில்ல தான் மூணு பேரும் உட்கார்ந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க.
சரி.
அதனால இந்த ஓட்டப்பிள்ளையார் கோயில்ல தான் உங்க அப்பனுக்கு விஷத்து கொடுத்து கொன்னாங்க.
அப்படியா?
ஆமா. நீ யாரு என்னன்னு விசாரிக்கும் போது முகஜாட ஒன்னா இருக்கும் போது ஏதோ முகஜாடு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு உங்ககிட்ட விளக்கம் கேட்க, அப்பா யாரு அம்மா யாருன்னு கேட்க உடனடியாக அதன் பிரகாரமே நீயும் சொன்னாய்.
அதுதானே.
அப்படி என்றால் ஓத்தரா நம்ம சொத்துக்கு மீண்டும் ஆபத்து வந்துருச்சு அப்படின்னு நினைத்து இதோ உனக்கு சாதம் தருவதாக தந்து வெட்டி கொன்று விட்டார்கள், துண்டு துண்டாக வெட்டி.
மூணு பங்கு வந்துருச்சு. ஓஹோ, அப்படியா?
ஆமா.
நாசக்காரர்கள் நயவஞ்சகர்கள் சும்மா விடலாமா அவங்கள?
இதோ இன்றைய தினத்திலே உன்னுடைய சித்தப்பா சித்திகளை நீ எப்படி இருந்தாலும் உன்னுடைய தாய் தந்தை எப்படி சின்னாபனம் செய்தால் அடித்து அல்லோலம் செய்தார்களோ அதற்கு பதிலடியாக அவரை அடித்து உதைத்து நீயும் பழிக்கு பழி வாங்க வேண்டும்.
அப்படியா?
அதனாலே உனக்கு இதோ வெள்ளி சவுக்கு, வீரவாள், ஆமா எல்லாம் தர்றேன்.
வீரவாள்.
அவங்களை என்ன பண்ணணும்னு தோணுதோ எல்லாத்தையும் பண்ணு.
ஓஹோ, வெள்ளி சவு வெள்ளி சவுக்கு வீரவாள் கொடுத்து சிகாமணி என்று இருக்கக்கூடிய எனக்கு வீர சிகாமணி.
ஆமா. இதோ சிகாமணியாக இருக்கிற நீ இந்த தெய்வத்தின் அருளால் உயிர் பெற்றதால் தெய்வ சிகாமணியாக வீர சிகாமணியாக பெயர் பெறுவாய்.
வீர சிகாமணிக்கே, வீர சிகாமணிக்கே போய் உடனடியாக.
அடி வருமடி தேவி மாயே.
Hi, hello, good morning everybody.
ஏய் அண்ணி,
இங்கிலீஷ் எல்லாம் அங்க வேணாம் அண்ணி.
தங்கச்சி,
அண்ணி, யாரு கண்ணு ஆபரேஷன்
அக்கா,
ஏய் இருடா.
பண்றீங்களா?
அதெல்லாம் ஸ்டைலு.
நாங்க ஒரு பாட்டு பாடுவோம்.
காசு மேல காசு வந்து
அது மேல ஆடு
ஏய் நம்ம ரெண்டு பேரும் ஆடி
காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
கொட்டுகிற நேரம் இது. ஏ வாசக்கதவை ராஜலட்சுமி ஏ தட்டுகிற நேரம் இது.
வாசகதவை ராசலட்சுமி தட்டுகிற நேரம் இது. ஆஹா
ஏய் என்ன சத்தம் கேக்குது?
விடுவாடா பாருங்க.
அண்ணா,
தப்பா
ஆ
தப்பா ஐயோ தப்பா தப்பா
ஐயோ ஏய் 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 ஏய்
ஏங்க யார் இது?
சித்தப்பாவா?
தப்பா
யாருங்க இது?
சித்தப்பா
யாருங்க அது?
சித்தி அப்பண்ட சாமிக்கும் தெய்வ பத்தினிக்கு பிறந்த என்னுடைய பேர் தான் தெய்வ சிகாமணி.
யாருன்னு தெரியல. ஏன்டா புண்டவாயன்னு நீ அவனை கொல்லலையா?
ஏய் செத்து போனவன் எப்படா வந்தான்?
இவன் எப்படி உயிரோட வந்தான்?
நான் தான் உன்னை கேட்க திருப்பி என்னை கேக்குறேன்.
அவளை கொன்னீங்களா இல்லையா?
இவனை துண்ணு துண்ணா.
எப்படி பிதுக்குனா?
ஏன் என் கையால தானே துண்டு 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 துண்டா வெட்டி கட்டினேன்.
நல்லா கேட்டுக்க. என்ன பண்றன?
என் கையால தான் ஓங்கி தலையை ஒரே வெட்டு வெட்டி ஒரே மூட்டையா கட்டி நான் தான் தொங்க விட்டேன்.
யார என்ன சரி
உன்னதானே?
ஆமா, உங்க அப்பாவை நாங்க தான் கொன்னோம்.
எங்க அப்பாவை எப்படி கொண்டீங்க?
அடி அடி அடிச்சு விஷத்தை கொடுத்து ஏன் ஒண்ணு கூட்டு அவனுக்கு கொடுத்தேன்.
அதெல்லாம் ஏன் அங்க எங்க ஐடியா?
ஓ, உங்க ரெண்டு பேர்த்தோட ஐடியா இருந்தாலும்
ஆமா,
உங்க அம்மாவை பெரிய கல் எடுத்து வயித்துல கிட்டீர் கிட்டீர் நாயிடுச்ச.
ஆஹா,
எங்க அண்ணன் காலு போட்டு ஒரே மெதி.
ஆனா நீ சாவல, நீ சாவல,
ஓஹோ, சாவுல அதான் அதான் அதுக்கு தானே
நீ சாவல.
அது மட்டும் இல்லாம காலை உள்ள விட்டு விட்டு விட்டு,
வந்திருக்கிறேன் நானு.
எதுக்குள்ள விட்ட?
எதுக்குள்ள விட்ட?
ஏய் அடியில இல்ல நீ மேல விட்டு மிதிச்சது நல்லா வெளியே வந்துருச்சு.
சரி,
எத்தனையும் செய்த உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்கலாம் என்று காத்திருக்கிறேன்.
எங்களுக்கா
பொன்பொருள் ஏதாவது தருவாயா?
பொன்பொருள் தானே.
ஏங்க சொத்துக்கிட்டு கேட்க வந்துட்டானா?
பணக்காசு வருமா?
ஏ அவன் நம்ம கொடுக்க வந்திருக்கிறான்.
அவன் கொடுக்குறானா ஒன்னும் கொடுக்குறானாமா?
அதை மட்டும் நம்ம ஏன் விடணும்? அதையும் வாங்கிக்கலாம்.
அதை வாங்கிக்கலாம்.
சரி, நீங்க நீங்க முத வாங்குங்க, அப்புறம் கொண்டாந்து என்கிட்ட கொட்டுங்க.
நீங்க விரிச்சு வாங்கிடு.
இரு, எப்பயுமே நாங்க நாங்க இரு ஏ இருடி, எப்பவுமே நாங்க வந்த உடனே நீ தானே கையை விரிச்சு வாங்குவ.
நாங்க விரிச்சு ரெடியா வைக்கிறோம். ஆ ஆ ஆ
அதனால இதே மாதிரி அதே மாதிரி போய் கையை கையை விரி.
நீ போய் விரிச்சு வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொட்டு போ.
எப்படி விடுவாடா கொடிய பாதகனே உன்னை.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா.
ஏ ஓடி போய் தேடி போய் உன்னை.
ஏய், என்ன போடு வாய்
ஏ சித்தப்படா,
ஏ சித்தப்படா,
ஏ சித்தப்படா,
சித்தப்படா,
ஆடிங்க.
அமைதி அமைதியா இருங்க.
சண்டாளனு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமில்லாமல் சொல்லி கூட பிறந்த அண்ணன் தம்பி என்று சித்தப்பன் என்று வாராமல படிக்க அடி அடி அடித்து சித்திரவதை செய்கிறார். நீ யாரடா என் தம்பியில் அடிக்கிறதுக்கு?
பா, உங்களை கொன்றவர்கள் என் தாயாரை கொல்ல துணிந்தவர்கள்.
ஏய் ஆ
பெற்றெடுத்த மகன் தான் பிள்ளை வேறில்லை, தன்னுடைய தமையன் பிள்ளை வேறில்லை, ரெண்டுமே ஒண்ணுதான் நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் என்னையே துண்டு துண்டாக வெட்டி ஆலாமர விருட்சத்துல என்னை கட்டி விட்டாங்க.
ஆ ஆ
அப்படி பாவம் செய்த அந்த பாவிகளை காப்பாத்துறதுக்கு என்னுடைய கண்ணத்தில் நீங்கள் அடைவீர்களா?
ஆ ஆயிரம் இருந்தால் என் கூட பிறந்த ரத்த பாசமல்லவா?
நீர் அடிச்சு நீர் விலகுமா என்ன?
ஓஹோ
இவங்களை அடிக்கிறதுக்கு நீ யாருடா? உடஞ்சாலும் பார்த்து உள்ளுக்குள்ள.
ஓஹோ
ஆமா, ஆயிரம் இருந்தாலும் என் ரத்த பாசம்.
ஆ
என்னடா ரத்த பாசம்?
ரத்த பாசம். ஆமாண்ணா, ஆமா ஆமா.
ரத்த பாசம். எங்க கொக்கர காணோம்?
வர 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 என்னதான் ஆயிரமே இருந்தா நானும் அண்ணா எங்களை அடி அடி அடிக்க
ஆமா, கவலை வேண்டாம்.
ஆடை அடிக்கக்கூடிய சவங்களால அடி அடி அடிச்சு விட்டானா.
ஐயோ மாமா எல்லாம் பட்டை திருப்பி விட்டா.
அடே சண்டாளா, கொஞ்சம் கூட ஈவு இரக்கமில்லா என் தம்பி மேல அடி அடின்னு அடித்து சித்திரவதை செய்கிறாயா?
ஆ ஆ
அடே, என்ன இருந்தாலும் என் கூட பிறந்த ரத்த பாசமடா, ரத்த பாசம்.
என்ன பாசம்
என் கூட பிறந்த ரத்த பாசமடா, ரத்த பாசம்.
போல ரத்தம் கட்ட புண்டா
இவன் என்ன இப்படி பேசிட்டு போறான்?
மகனே
ஏய்,
அடிக்க வேண்டாம்.
மகனே
எடுத்து வைக்கிறேன்.
மகளே மகளே, பொறுமை பொறுமை.
அதாவது குறிப்பாக
ஆ ஆ
கொடுத்துறோம் கொடுத்துறோம் கொடுத்துறோம்.
அநியாயமாகவே இந்த நாங்க கொடுத்துடுறோம்டா, நாங்க கொடுத்துடுறோம்
என்னது
எல்லாத்தையும் கொடுத்துறோம்.
மேலிங்களா மேலிங்களா கொடுத்துறோம்.
ஏய், ஏய், சொல்லு, ஏய், சொல்லு சொல்று, குடுக்கணும்னு சொல்றேன்.
என்னத்த குடுக்குறீங்க? என்னத்த பொம்பளைங்களை குடுக்கறீங்க?
ஏய், என்னடி
கொடுத்துடுறோம்.
கொடுத்துறோம்.
என்ன கொடுத்துட்றேன்?
என்ன வேணுமோ கொடுத்துறோம்.
என்னது?
என்ன உள்ள வா தர்றேன்.
பால் வேணும். பால் எங்க ஏழைக்கு கொடுக்குறீங்க?
உள்ள.
கொடுத்துறேன்,
என்னது?
ஏய் சொல்லாதடி.
இவங்க எல்லாமே கொடுத்துறேன்.
நாடு நாடு நகர சொத்து சுகம் ஆஸ்தி அரண்மனை அத்தனையுமே எங்க அப்பாவுக்கு போகணும்.
மகனே மகனே இருந்தாலும் இதோ நாங்க அண்ணன் தம்பி மூணு பேர் இருந்தோம்.
ம் ஆ ஆ ஓஹோ ஆ
அநியாயமாகவே நாசகாரி இந்த பொம்பளைங்களை பேச்சு கேட்டு
நான் இவங்க
ஆ
இவங்க பேச்சு கேட்டு
ஐயோ நாங்கெல்லாம் நல்ல பொம்பளைங்க தான். எங்க நட்சத்திரம் அப்படி
அதான் அதான்.
அதான் அடிச்சு போடுவேன்.
கேட்ட மூலம்.
அதனால கல்யாணம் செய்து இத்தனை வருட காலமாக எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை.
ம் ம் ஓஹோ இல்லை.
பொறக்கல.
அதனால இன்று முதல் எங்களுக்கு சொத்து வேணாம், சுகம் வேணாம், எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஆ
ஆமா.
எங்க அண்ணியும் எங்க அண்ணனையும் நீ மட்டும் இருந்தா எங்களுக்கு இதுவே போதும்.
எங்களுக்கு இருந்தா போதும், நீங்க மட்டும் போதும்.
மகனே, இருந்தாலும் செய்த தவறை மறந்து
ஆ ஆமாம்.
ஆமா
இதோ அதாவது என் தன்னை பாவங்கள் செஞ்சதுனால
ஆ ஆ
ஆமா
அதனால அந்த ஆண்டவனே பார்த்து எங்களுக்கு குழந்தை வாங்கி கொடுக்கல.
கொடுக்கல.
ஆ ஆ
அதனால இந்த மூன்று பேருக்கு இந்நாட்டுக்கு ஒரு மகனே போது, எனக்கு குழந்தைகள் இல்லைனாலும் பரவாயில்லைங்கிறாங்க.
ஆ
பரவாயில்ல.
அடித்த அடியில் ரத்தம் பூரா வேர்வையாக வருகிறது.
ஆ
ஐயோ ஏன் பொம்பளைங்களே, எங்களாட்ட நீங்களும் பொம்பளைங்க தானே, உங்களுக்கு ஈவ இருக்குமில்ல?
ஆ ஆ ஆ
ஏன் உங்க பையனுக்கு வேணா எங்களை ரெண்டாம் தரமா கட்டி வைங்க ரெண்டு பேர்த்தையும்.
அடிச்சு போடு அந்த ஆயா கம்முன்னு.
அதனால அண்ணா அண்ணா அண்ணா
குடும்பம் நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஆ தம்பி,
எங்களுக்கு குழந்தையே இல்லை, ஒரே ஒரு பையன் வாரிசு இருக்கிறான்.
ஆமா,
ஆமா,
அதனால இந்த நாட்டை பையனுக்கு முடிச்சுட்டு வேலை செய்திடலாம்.
ஆ ஆ
பட்டம் கட்ட அவங்களுக்கு.
ஆகட்டும்.
சின்னவனே, உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், பெரியவனுக்கு வேண்டாம்.
ஆமா ஆமா ஆமா
அதனால நம்முடைய பிள்ளை வீர சிகாமணி இருக்கிறான், அவனுக்கு இந்நாட்டை நம்மளுக்கு அடுத்து அவன் தான் நாட்டை ஆளணும்.
ஆமா ஆமா
ம் பட்டங்கள் சூட்டினாலே திட்டமாகும்.
அதனால அதனால இந்த நாட்டை அவனுக்கு முடிசூட்டு விழா செய்யணும்.
ஆ ஆ ஆ ஆ
பட்டமக பட்டம தீட்டினால திட்டமாகவே
பட்டம் தீட்டினாலே திட்டமாகவே.
வீர சிகாமணிக்கே, வீர சிகாமணிக்கே.
நான் சொல்லி பேசு. அல்ல நீ தான் சொல்லி கொடுத்து குடும்பத்தையே கெடுத்துருப்ப நீ சக்கலாத்தியால. நாளைக்கு ஒண்ணு ஏரி வேலையில வந்து பேசிக்கிறீர். அதாவது பழனிவேல் அவர்கள் அவருடைய சொத்திலிருந்து எனக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு வாழ வேண்டும்.
அறிவியல் சபையர்களே,
தப்போ தவறு
ஓட்டை எடுத்துட்டாரு.
நாட்டுக்கு நாடு மகா நாடு பஞ்சுகாலி வெட்டிலே வாழ்ந்து புகழ் பெற்ற ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்னும் இந்த உலகத்தில் முதல் கடவுளாகிய மாரியவர் எம்பெருமானுடைய தங்கை ஸ்ரீ மாரியருடைய கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஓரிரு நாடகத்தை அரங்கேற்றமான செய்தார்கள்.
மகாநாடு
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் பட்டி பெருகி பால் பானை கறந்து குட்டி பெருகி உடம்பால் கறந்து ஆண் போன பக்கம் அரசு கட்டி வாழ்ந்து பெண் போன பக்கம் பேர் போக விளங்கி எலுமிச்சங்கடிக்கு எந்த ஒரு எதிர்கடி இல்லாமல் படிக்க இருக்கிறதோ அதற் போல அவரவர் குடும்பத்திற்கு வந்த காத்து கருப்பு பேய் பிசாசு பில்லி சூனிய நலி நலக்கம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கெட்டாவைகள் இருந்தாலும் விலகி துன்பங்கள் அத்தனையுமே விலகி நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்தோடு பாராறு செல்வமாக நீருடி காலம் வாழ வேண்டும் என்று எங்களது எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ புரிஞ்சதோ புரியாமலோ இந்த பொம்பளுடைய வார்த்தை கேட்டு அண்ணன் தம்பிகளை அடிச்சு கொன்னுட்டோம்.
எங்களுடைய ஆமா ஆ
ஆமா
இதுக்கு மேல நீங்களும் அது மாதிரி செஞ்சிடாதீங்க, செஞ்சிடாதீங்க,
யாருமே செய்யாதீங்க.
ஆமா, யாரும் இந்த மாதிரி தயவு
செஞ்சிடாதீங்க.
இந்த நாடகம் இந்த நாட்டினுடைய மக்களுக்கு ஒரு நல்ல கருத்து.
செய்து பண்ணிடாதீங்க.
ஆமா,
எங்களுடைய நாடகம் முடிவெற்றது. மீண்டும் அடுத்த நாடகத்தில் சந்திப்போம். அனைவருக்கும் போய் வருகிறோம். நாங்கள் நடத்திய நாடகம் பிடிச்சிருந்தாலும் ஜோராக கைதட்டுவாங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.